ஒரு வரவேற்பு கிடச்சிருக்கு. அடுத்து respiratory care technician. Respiratory care technician வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கே தெரியும், காற்று எல்லாமே மாசுபட்டிருக்கு. சாதாரண ஒரு சளி காய்ச்சல்னா கூட மூணு நாளில் சரியாகிறதில்ல. முன்னாடி ரஜினிகாந்த் சொல்லுவார், மாத்திரை சாப்பிட்டா ஒன் வீக்கில் சரியாயிரும், மாத்திரை சாப்பிடலன்னா ஒரு வாரம் சரியாயிரும். இன்றைக்கி அப்படி இல்லை, மாதம் கணக்கில் போயிட்டே இருக்குது. மூணு மாதம் நாலு மாதம் வறட்டு இருமல் போயிட்டே இருக்குது. அது காரணம் என்னென்னா, நம்ம வந்து ஒரு சாதாரண நல்லா இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்குது, சின்ன ஒரு புண்ணு ஏற்பட்டாலும் பத்து செல்ஸ் ஆகும், பத்து செல் முளைக்கும். பத்து செல் ச செத்து முளைக்க வேண்டிய இடத்துல எட்டு செல் தான் முளைக்குதுன்னா அது வந்து புண்ணாக மாறிடுது. அதே மாதிரி வெய்ய காலம் மழை காலம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு அந்த எதிரில் இருக்க மரம் பார்த்திங்கன்னா பச்சை பசேர்னு இருக்கும். கொஞ்ச நாள் கழித்து பார்த்திங்கன்னா ஒரு இலை கூட இருக்காது, கீழே விழுந்து கிடக்கும். அந்த மாதிரி பருவத்துக்கு மாற்ற மாதிரி இந்த ரெஸ்பிரேட்டரி செல்ஸும் வந்து மாறும், ஷெட்டாகி வரும். இப்போ ம வே பனிக்காலம் வருது, லைட்டாக குழந்த மூக்கில் அப்படின்னா போதும், டாக்டர் டாக்டர் ஒரே இருமல் டாக்டர் பாருங்கள் டாக்டர். ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன், சளி காய்ச்சல் வந்து நீ ஸ்கூலுக்கு போனாவே சளி பிடிச்சிக்கும் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. அலர்ஜி, ஆஸ்மா. இன்றைக்கி வந்து வெஹிக்கிள்ஸ், ஒரு வெஹிக்கிள் ஒரு பஸ்ஸு முன்னாடி பின்னாடி நம்ம வந்து போனாவே ஒரு இரநூறு சிகரெட்டுக்கு பிடிச்சதுக்கு சமம். நான் சிகரெட் குடிக்க மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பஸ் முன்னாடி ஒரு பிரேக் அடித்து சிக்னலில் நீங்கள் நின்றுட்டு இருக்கீங்க, அவன் புரு புருன்னு அவன் பண்ணும் போது ஆஃப் பண்ண மாட்டான். அதை அந்த நீங்கள் சுவாசிச்சிங்கனாவே ஒரு பத்து பாஞ்சு சிகரெட் குடிச்சிச்சு. ஸோ வந்து நுரையீரல் தொற்று வந்து இன்றைக்கி அதிகமாக இருக்குது. நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆஸ்மா தீராத நோயாக மாறிடுச்சு. ஆஸ்மா, சிஓபிடி, இருமல், நைட்டு ஃபுல்லாக இருமிட்டே இருக்காருங்க சார் எங்கள் அப்பா அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி இருமலைன்னா ஐயோ பயந்துட்டு போய் பார்க்குறாங்க, அப்பா உயிரோடு இருக்கிறாரா இல்லையாங்கிற மாதிரி சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. இருமிட்டு இருந்தானா ஓகே நல்லா இருக்கிறாருங்கிற மாதிரி. ஸோ இன்றைக்கி வந்து அவ்வளோ பேர்டன் வந்து ரெஸ்பிரேட்டரி பேர்டன் வந்து நுரையீரல் வந்து அவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த பாதிப்பு ரிலேட்டட் இதெல்லாம் படிக்கிறது வந்து ரெஸ்பிரேட்டரி டெக்னீஷியன். இன்றைக்கி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நீ சாதாரண முடியாதவங்க கூட ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கடன் வாங்கி கூட ஐசியூவில் ரெண்டு நாள் வச்சு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு போராடுறாங்க. சாதாரண ஒரு கட்டட வேலை செய்கிறாங்களாகட்டும், கூலி வேலை செய்கிறவங்களாகட்டும், மருத்துவமனைக்கு கூட்டு வந்து செலவு பண்ணி நீங்கள் பார்த்தங்க அப்படின்னு ஒரு திருப்தி அடைகிறதுக்காக வென்டிலேட்டர் வரைக்கும் போகிறாங்க. ஸோ அந்த டெக்னீஷியன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்பிரேட்டரி டெக்னீஷியன் சொல்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட வேலை வாய்ப்புமே அதிகமாக இருக்குது. ஸோ இதெல்லாமே டெக்னீஷியன் கோர்சஸ். அது எல்லாமே டிப்ளமோ கோர்சஸும் இருக்குது. எப்படி இது டிப்ளமோக்கும் பிஎஸ்சிக்கும் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிப்ளமோ கொத்தனாருக்கும் சிவில் இன்ஜினியருக்கும் இருக்க வித்தியாசம் தான். ஓகேவா? இதில் நல்லா திறமையாக படித்தவங்களுக்கும் பிஏ பிஎஸ்சியோட நல்லா வேலை செய்கிறாங்க. டிப்ளமோ முடிச்ச mechanical, electrical, B E electrical mechanical இருக்கிற மாதிரி டிப்ளமோ கோர்சஸும் இருக்குது, இந்த கோர்சஸும் இருக்குது, பேச்சுலர் கோர்சஸும் இருக்குது. ஸோ மூணு வருஷம் படிக்க முடியாது அப்படின்னும் போது இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்க லேட்டரல் என்ட்ரியில் போய் பிஎஸ்சி கோர்சஸ் பண்ணலாம். அவங்க பிஎஸ்சி பண்ணும்போது அவங்க வந்து என்னென்னா போய் அவங்க ஒரு டியூட்டராக ஒரு மெடிக்கல் காலேஜில் சொல்லிக் கொடுக்கறதுக்கு அவங்க ட்ரைனிங், டீச்சர் ட்ரைனிங்கும் கூட சேர்ந்து இருக்கும். இன்னொருத்தங்க சொல்லிக் கொடு இவங்க டிப்ளமோ இருக்கவங்களுக்கு வந்து வெறும் அந்த தொழில் மட்டும் தான் சொல்ல முடியும், அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் திறமை இருக்குது. அதுதான் வித்தியாசம்.
ஸோ இப்போ scope, salary package, overview இப்போ பொதுவாக எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ டாக்டர் டாக்டருக்கு படித்தா வந்து மதிப்பு இருக்காங்க சார், குடும்பத்திலே ரெண்டு டாக்டர் வந்துட்டாங்க, வீட்டுக்கு ஒரு டாக்டர் வந்துட்டாங்க, தெருவுக்கு நாலு டாக்டர் வந்துட்டாங்க, மதிப்பு இருக்கா அப்படிங்கிறதான் மொதல் கேள்வி எல்லாருமே கேட்குறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருவிழாவில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் சீரியல் லைட் இருக்கும், ஆயிரம் சீ சீரியல் லைட் இருக்கும். அது எல்லாத்துக்கும் சுற்றியும் பார்த்திங்கன்னா பூச்சிகள் வந்து பறந்துட்டு தான் இருக்கும். பக்கத்தில் இன்னொரு லைட்டு போட்டிங்கன்னா என்ன ஆகும்? அதுக்கும் என்ன வரும்? அதுக்கும் பூச்சி வரது. ஸோ நான் வந்து மக்கள் வந்து பூச்சின்னு சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. நம்ம பிரகாசிக்கணும், அவ்வளோதான். டவுட் ஆகக்கூடாது. நான் வந்து பிரகாசித்தோம்னா நம்மளை நோக்கி நமக்கான மக்கள், நமக்கு சேவை சேவை செய்ய நம்ம சேவை செய்யணும்னு நினைக்கிற நம்மளை விரும்புகிற மக்கள் வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அந்த டவுட் வந்து நமக்கு தேவையில்லை. ஸோ இந்த டிகிரி கோர்ஸ் படிக்கிறதுனால இன்னமும் நமக்கு வந்து தேவைகள் அதிகமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம இந்த டாக்டர் பேஷண்ட்டை பார்க்குறதோட இன்றைக்கி நான் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது நமக்கு இன்னும் சில பொறுப்புகள்லாம் இருக்காட்டிருக்கு, மக்களுக்கு வந்து நம்ம இன்னும் சில விஷயங்கள்லாம் சொல்லணுமாட்டிருக்கு அப்படிங்கிற பொறுப்புகள் அதிகமாகிட்டே தான் இருக்குது, வாய்ப்புகள் அதிகமாகிட்டே தான் இருக்குது. ஸோ அதை பற்றி பார்ப்போம். ஸோ நான் எம்பிபிஎஸ் படித்ததுக்கப்புறம் என்ன சார் பண்ணலாம்? இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிளினிக் அப்படிங்கிற ஒரு குடம் மட்டும் தான் நிறைஞ்சிருக்கு, அதுவே இன்னும் நிறையல. நீங்கள் நிறைய அதை தவிர்த்து மெடிக்கல் ரிசர்ச் ஆராய்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் ரிசர்ச்சர்ஸாக போகலாம், WHO இந்த மாதிரி ஆர்கனைசேஷனில் எஸ்எம்ஓவாக போகலாம். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பப்ளிக் ஹெல்த். பப்ளிக் ஹெல்த்னா பார்த்தீங்கன்னா பொது சுகாதார நிலையத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மெடிக்கல் ஆஃபீஸராக போகலாம். பிஹெச்சி மெடிக்கல் கிராமப்புற சுகாதார மையத்தில் அதெல்லாம் நல்ல அர்ப்பணிப்போடு நம்ம சேவை செய்யலாம். அதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தனி பிஜி படிக்கிறது, பட்ட மேற்படிப்பு படிக்கிறதுக்கு அவங்களுக்கு தனி ரிசர்வேஷன், தனி சம்பளத்தோட எம்பிபி பட்ட மேற்படிப்பு படிக்கிறது, இந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள்லாம் அவங்க கொடுக்குறாங்க. அடுத்து மெடிக்கல் எஜுகேஷன் முடிச்சதுக்கப்புறம் டியூட்டராக, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ் இந்த மாதிரி வேலைக்கு போகலாம். அடுத்து ஹெல்த் அட்மினிஸ்ட்ரேஷன். அட்மினிஸ்ட்ரேஷன் சைடில் வந்து பார்த்திங்கன்னா டிடி ஆஃபீஸ், ஜேடி ஆஃபீஸ்லாம் பார்ப்போம். அங்கே ஒவ்வொரு ப்ரோக்ராம்ஸாக இருக்குது. சக்கரை நோயினா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நேஷ்னல் லெவலில் சில ப்ரோக்ராம்ஸ் இருக்கும். அதே மாதிரி எபிடமிக், ஒரு கொரோனாக்கு தொற்றுறப்போ ஒரு ஒரு குழு அமைப்பாங்க. ஒரு ப்ராப்பராக கலெக்டருக்கு ஒரு ரோல் இருக்கும், க டிடிக்கு ஒரு ரோல் இருக்கும், டீனுக்கு ஒரு ரோல் இருக்கும். இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுற ப்ரோக்ராம் ஆஃபீஸர்ஸாக நம்ம ஒருங்கிணைக்கிற ப்ரோக்ராம் ஆஃபீஸர்ஸாக நம்ம போகலாம். அப்புறம் டெலிமெடிசன் ப்ராக்டிசஸ். டெலிமெடிசன் ப்ராக்டிசஸ்னால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பேஷண்ட்டை பார்க்காமலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேஷண்ட்டை பார்க்காமன்னு சொல்ல முடியாது, பேஷண்ட்டுக்கிட்ட அருகாமையில், பேஷண்ட் அருகாமையிலே இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் ஒரு பகுதியில் இருப்பாங்க, இன்ஃபர்மேஷன் மட்டும் அவங்களுக்கு தேவைப்படும். இன்ஃபர்மேஷனை வந்து பகிர்ந்துக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது, ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. அதை வச்சு டெலிமெடிசன் ப்ராக்டிசஸ் இருக்கும்போது இன்றைக்கி யூடியூப்பில் வந்து டாக்டர் வெறும் சாதாரண உணவு முறையை பற்றி போடுறாங்க. வியூஸ் வந்து லைக்ஸ் வந்து ஒரு லட்சம் வியூஸ், ரெண்டு லட்சம் வியூஸ்லாம் போகும்போது அதில் நல்லா சம்பாதிக்கிறாங்க. யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் இதிலலாம் டாக்டர்ஸ் வந்து நல்லா சம்பாரிச்சிட்ருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ டாக்டர்ஸ் மட்டும் இல்லை, மருத்துவத்துறையில் சார்ந்தவர்களும் சம்பாதிக்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உயர்கல்வி எம்டி எம்எஸ் எம்பிபிஎஸ் முடிச்சதுக்கப்புறம் அவங்களோட விருப்பப்பட்ட துறை, அதில் சப் ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்குது, சூப்பர் ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்குது. அதுக்கு அவங்க பிடிச்ச துறையில் வந்து எம்டி கோர்ஸு, எம்எஸ் கோர்ஸு, அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்பெஷலைசேஷனும் அவங்க எடுத்து பண்ணலாம். ஸோ அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து, ஸ்பெஷலைசேஷனை பொறுத்து ஆறு லட்சத்துலேருந்து முப்பது லட்சம் வரைக்கும் அவங்களுக்கு வேலை வாய் சம்பளம் அதிகமாகிட்டு இருக்கு. ஸோ எலிஜிபிலிட்டி, ஸோ இங்கே இருக்கவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து தேவைப்படும், அதை நம்ம சொல்லலாம். ஸோ டுவெல்த்து முடிச்சிருக்கணும், நீட் எக்ஸாம் கம்பல்சரி எழுதணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டுவெல்த்தில் மினிமம் மார்க்ஸ் வந்து ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கீங்க ஐம்பது மார்க் எடுத்துருக்கணும், ரிசர்வேஷன் கேட்டகரியில் இருக்கீங்க நாற்பது மார்க் எடுத்திருந்தால் போதும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அவங்க கண்டிப்பாக எழுதணும். ஸோ இதை வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எப்படி எழுதணும், எப்படி அனு இது பண்ணணும்லாம் அவங்க முன்னாடியே சொன்னாங்க, அதனால் அதை நான் கம்மி பண்ணிக்கிறேன். டியூரேஷன் வந்து அஞ்சரை வருஷம், நாலரை வருஷம் படிப்பு, ஒரு வருஷம் இன்டர்ன்ஷிப். ஸோ இப்போ வந்து காலேஜை வந்து தேர்ந்த தேர்ந்தெடுக்கிறத சொன்னாங்க. அவங்க ஒரு பொண்ணுலாம் வந்து ரிச கேட்டகரியை மாற்றி போட்டதுக்கு அது என்னென்னா அவங்க சொன்னாங்க, அதாவது ஒரு நல்லா போயிட்டே இருக்கும், நல்லா போயிட்டே இருக்க வரைக்கும் பயங்கரமான ஆள் மாதிரி தருவாங்க. ஏதோ ஒரு சின்ன தப்பு நடந்ததுக்கப்புறம் தான் அவங்களோட ஒரிஜினல் கேரக்டரே வரும் வெளியில். அது வரைக்கும் பார்த்தோன்னா இவரை மாதிரி தைரியமான ஆளே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பிரச்சனை நடக்காமல் இருக்கவே இருக்காது. பிரச்சனையை சமாளிக்கிறோமா, பிரச்சனையை சமாளிக்காமல் இருக்கிறோமா? பிரச்சனை இல்லாத ஆள் ஒருத்தர் யாராவது கை தூக்குங்க பார்ப்போம். பிரச்சனையே இல்லை சார், என் வாழ்க்கையில் நான் பிரச்சனையே சம்பா சந்திச்சது இல்லை சார். ஸோ பிரச்சனையை சமாளிக்கிறேன், பிரச்சனையை சமாளிக்க முடியாது. ஸோ இதை தான் அவங்க வந்து ஒரு இன்டெலிஜென்ஸ் கொஷனில் வந்து நாலாவது ஒரு விஷயமா எனக்கு முன்னாடி பேசின மேடம் வந்து சொன்னாங்க. பட் டைம் காரணத்தால் அதெல்லாம் வேகமாக சொன்னனால அது எந்த அளவுக்கு போய் ரீச் ஆச்சுன்னு தெரில. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எரர்ஸ்லாம் நடக்கிறதுக்கு நமக்கு இன்ஃபர்மேஷன், நமக்கு வந்து என்னது படிப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுவது அஞ்சாமை பேதுமை அஞ்சுவது அஞ்சல் இருபத்துறை மாதிரி எது எதுக்கு நம்ம அஞ்சு, எந்த இடத்துல நம்ம வந்து பயபக்தியோடு நம்ம வந்து ஃபியராக பண்ணணும், எந்த இடத்துல நம்ம தைரியமாக துணிஞ்சு இறங்கணும் அப்படிங்கும் போது நம்ம துணிஞ்சு எப்போ இறங்குவோம்னா அறியாமை. இன்றைக்கி வந்து இக்னரன்ஸ் is bliss. ஏதாவது கேட்ட வேலை இதை செய்ப்பா அப்படின்னா சார் எனக்கு தெரியாது சார், தெரியாது தெரியாதுங்கிறது ஒரு தகுதி மாதிரி ஆயிடுச்சு. ஏன்ப்பா இது செய்ய முடியாது, எனக்கு தெரியாது சார். தெரிஞ்சவன் வந்து ஏ இது ஏன் தெரிஞ்சதுன்னு சொன்ன பாரு, உனக்கு இது வேலை வந்துருச்சு பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சவன் வந்து மாட்டிக்கிட்ட மாதிரி இழிச்சவன் மாதிரியும், தெரியாதவங்களாம் பயங்கர இது மாதிரி தெரியாதுன்னு சொல்கிறது உனக்கு பெரிய கௌரவமான விஷயமா பார்க்க, புத்திசாலித்தனமாக பார்க்கப்படுது. இத்தனை பேர் இருக்காங்க, யாராவது நாங்கள் தெரியும்னு கை தூக்கணுமா, உன்னை யார் கை தூக்க சொன்னாங்க, இப்போ போய் நீ அனுபவிப்போம், அந்த மாதிரி சுச்சுவேஷன் மாறிட்டோம். ஸோ அப்படி இல்லை, நம்ம இன்ஃபர்மேஷன் எப்பவும் தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ வந்து ஒரு காலேஜ் எம்பிபிஎஸ் காலேஜை வந்து தேர்ந்தெடுக்கிறது தான் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். அதில் வந்து எத்தனை டைப் ஆஃப் காலேஜஸ் என்ன மாதிரி இருக்குது, ப்ராடாக எப்படி பிரிக்கிறாங்கிறத நம்ம அடுத்தது பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து நாலு விதமாக பிரிக்கிறாங்க. இன்னொன்று ஸ்டேட் கவர்மெண்ட், இது வந்து இது வந்து மெடிக்கல் காலேஜுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டமைப்பு மருத்துவ செலவுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா state list, local bodies, local body குரூப்பில் தான் லோக்கல் பாடி நம்ம ரெண்டாக பிரிச்சிருப்போம். கான்ஸ்டியூஷன் வந்து பார்த்திங்கன்னா கன்கரண்ட்டு, ஸ்டேட் லிஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் லிஸ்ட்டு ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க.
இது வந்து ஹெல்த் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் சப்ஜெக்டில் வருது, லோக்கல் சப்ஜெக்டில் வருது. ஸோ நம்மளோட பட்ஜெட்டில் நம்மளோட செலவில் வந்து நம்ம கட்டுறோம். மெடிக்கல் காலேஜ் ஸ்டேட் கவர்மெண்ட் கட்டுற காலேஜஸ் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் காலேஜஸ்ன்னு சொல்கிறாங்க. வேறு சென்ட்ரல் ஃபண்ட்லேருந்து வாங்குற ஃபண்டு வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் இன்ஸ்டியூஷன்ஸ்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே கவர்மெண்ட் சைடில் இருக்கும். ப்ரைவேட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட்டில் கவர்மெண்ட் கோட்டா இருக்கும் தனியாக, அதாவது வந்து அவங்க தனியாக கட்டடம் வச்சுருப்பாங்க, எல்லாமே வச்சுருப்பாங்க. ஆனால் அஃபிலியேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவர்மெண்ட் இன்ஸ்டியூட்டோட யூனிவர்சிட்டியோட அஃபிலியேட் ஆகிருக்கும். ஒரு எல்லா காலேஜஸும் ஒரு யூனிவர்சிட்டி, ஒரு பல்கலைக்கழகத்தோட அஃபிலியேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த பல்கலைக்கழகம் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டோட பல்கலைக்கழகத்தோட அஃபிலியேஷன் இருக்குது. மெடிக்கல் டிஎன் கவர்மெண்ட் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டிஸ்னால் ப்ரைவேட் காலேஜஸ், ப்ரைவேட் காலேஜாக இருக்கும், அவங்க நடத்துவாங்க. ஆனால் வந்து அஃபிலியேஷன் வந்து யூனிவர்சிட்டியாக இருக்கும். அவங்க எடுக்கக்கூடிய எல்லா முடிவும் தானாகவே தன்னிச்சையாகவே தற்சார்பாக அவங்க வந்து இருந்தாங்க, யாருமே சார்ந்து இல்லைன்னா ஆட்டோனாமஸ் காலேஜஸ்ன்னு சொல்கிறாங்க. ஆட்டோனாமஸ் காலேஜஸ்லாம் அவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மெனக்கெட்டு இருப்பாங்க, எக்ஸ்ட்ரா டெக்னாலஜிஸ் இருக்கும், அவங்களுக்கு நிறைய க்ரைட்டீரியாஸ் இருக்கும். ஸோ இதுதான் நாலுமே பேசிக்காக பிரிச்சிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் வந்து என்ன இருக்குது, state medical, state colleges, central colleges. ப்ரைவேட்டில் வந்து private colleges affiliated to government university, deemed university அப்படின்னு சொல்லி நாலாக பிரிக்கிறாங்க. இதான் நாலு ப்ராட் கேட்டகரி. இது நம்மளோட நாலு விஷயத்தில் நான் ஒவ்வொன்றுக்கும் பலன் பலவீனம் இருக்குது. ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட் காலேஜஸில் எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சீட்டு வந்து ரிலேட்டிவ்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் காலேஜோட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதில் வந்து ஸ்டேட் கோட்டாஸ் எண்பத்தஞ்சு சதவீதம் ஆஃப் சீட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டில் அவங்க சொன்னாங்க பதினோராயிரம் பத்தாயிரம் எம்பிபிஎஸ் சீட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அந்த பத்தாயிரத்தில் ஆயிரத்தி ஐநூறு சீட்டு வந்து பார்த்திங்கன்னா அதர் ஸ்டேட்டு நம்ம state state quota all India கோட்டாக்கு போயிடும். எண்பத்தஞ்சு சதவீதம் தான் ஸ்டேட் கோட்டாவில். அந்த எண்பத்தஞ்சு சதவீதம் வந்து ப்ரிவிலேஜ்.